இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் நாம் தொடர்ந்து குரு பயிற்சி பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. அந்த வகையில் இன்று தனுசு ராசி. தனுசு ராசி வில் போன்று எல்லா விஷயத்துக்கும் வளைந்து கொடுக்காமல் நேர்மை, நீதி, நீ அநீதிகள் எங்கே கண்டு எங்கே நடக்கின்றதோ அங்கே பொங்கு எழுந்து எல்லோரும் காத்து நிற்கும் தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த ஆறு ஏழு வருடங்களாக மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய கஷ்டங்கள், மிகப்பெரிய எருமு இறங்குமுகம் அப்படிங்கிற மாதிரி ஏழு சனி உங்களை வாட்டி வடித்து இப்போ தான் விடுதலையாகி குரு நன்றாக வந்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் உங்களுடைய ராசியாதிபதியே குரு. அதனால் வந்து எந்த காலகட்டத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் உங்களை குரு பகவான் கைவிட்ட மாட்டார், உங்களை காத்து தான் அருவாள். இந்த கோச்சார பயிற்சி என்று சொல்லக்கூடிய தன்மையில் பார்க்கும்போது நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தான் பலன்கள் என்றாலும் இதில் எந்த இடத்தில் குரு வந்தாலும் உங்கள் ராசியாதிபதி உங்களுக்கு உங்கள் உங்களுடைய தகப்பனார், உங்களுடைய தாத்தா, உங்களுடைய மூதாதையர் அப்படின்னு சொல்லும்போது அந்த ராசியில் பிறந்த அதிபதி, அந்த ராசிக்கே அதிபதியாக பிறந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு குரு என்ன செய்து விட போகின்றார்? கண்டிப்பாக நன்மையை தான் செய்வார். இருந்தும் அவர் ரோகருத்ரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் போய் அமர்வதனால், ஆறாம் இடம் என்பது கொஞ்சம் நோய் நொடிகள், வழக்கு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி எதிரிகள் ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி இடத்துல போய் உட்கார்றதுனால நண்பர்களே உடல் விஷயத்தில் அலட்சியம் வேண்டாம். இன்றே ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற அனைத்து தனுசு ராசி நண்பர்களும் உடனடியாக டாக்டர்கிட்ட போய் ஒரு கன்சல்டிங் பண்ணிட்டு வந்துருங்க நண்பர்களே. இந்த பெரிய லெவல்லாம் வராது. அப்படி இல்லைன்னா ஒரு அடிப்படை மருத்துவ சிகிச்சைகள்னாச்சும் எடு கரெக்டாக உடம்பை பார்த்துங்க நண்பர்களே. முக்கியமான விஷயம் உடலை பார்த்து கொள்ளுங்கள், உடலை பார்த்து கொள்ளுங்கள். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க ஒரு வாட்டி டெஸ்ட் எடுத்து மருத்துவரை செ செக் பண்ணி கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அலட்சியமாக இருக்க வேண்டாம். ஒரு லைட்டாக நெஞ்சு கரிக்குது, நைட்டு வந்து ஒரு ஏழு எட்டரை மணிக்கு நாங்கள் வந்து சுகர் சுகர் இருந்துச்சு, அதனால் கோதுமை சாப்பிட்டோம், அந்த நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்குன்னா அலட்சியமாக இருந்துட வேண்டாம். உடலை பார்த்து கொள்ளுங்கள். அதே போன்று சுப கடன்கள், கடன்கள் வந்து என்ன சார் ஏற்கனவே கடன் அவ்வளோ தச்சு மறுபடியும் கடனா? ஆமாம், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வந்து ஏதாச்சும் அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறோம், அப்படி இல்லை வந்து நல்ல விஷயங்கள், குழந்தைகள் படிப்பு செலுத்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக இந்த ஒரு ஆண்டுக்குள் கொஞ்சம் கடன் வாங்க வைக்கிற சூழ்நிலைகள், கொஞ்சம் கடன்காரனா அப்படி கடன் வாங்கணும்னா பயப்பட வேண்டாம், கடன் வாங்குவது நல்லது. தனுசு ராசிக்கு இந்த ஒரு வருடத்தில் கடன் இருப்பது நல்லது. கடன் இல்லை, கடன் இல்லை சார் எனக்கு ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவனுடைய காரகத்துவம் ஏதோ ஒன்று செஞ்சாகணும் அந்த இடத்துல ஆறு அப்படிங்கிறதுனால சில உடல் உபாதைகளை கொடுக்கும் நண்பர்களே. ஆகவே கடன் உங்களை பொறுத்தவரை நல்லது. ஒரு இஎம்ஐ வச்சுக்கிறதோ இல்லை சின்ன கடன்களோ வட்டி கட்டியாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருக்கின்றது. கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் சுப கடன்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு வாங்குவது, வாகனம் வாகனங்களை வாங்குவது, நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, தங்க கட்டிகள் வாங்கி வைப்பது, பொன்னவன்லேயே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருங்க, தங்க கட்டிகள் ரெண்டு கட்டிகள் வாங்கி வைப்பது, இந்த மாதிரி ஒரு பேச்சுக்கு சொல்கிற நண்பர்களே, இது போன்ற சூழ்நிலையில் சரி செய்து கொள்ளுங்கள்.
தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் பெரிய அதிர்ஷ்டத்துலையோ இல்லை வந்து பெரிய லக்லையோ ஒரு பெரிய அதிலெல்லாம் வாழ உழைத்து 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 உழைத்துக்கேற்ற ஊதியம், பெரிய பேராசெல்லாம் படாமல் என்ன உழைப்போ அது, அந்த உழைப்பிலும் நியாய தர்மங்கள் அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஊர் பிரசிடெண்ட்டு ஊர் தலைவர்களாக அப்படி இப்படிலாம் வாழ்க்கையிலேருந்து எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு நாலு பேருக்கு நல்லது செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் தான் இருக்குது நண்பர்களே. ஆகவே யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் வந்து குழந்தை சத்தம் கேட்க வேண்டும் என்று நினைப்பு நினைக்கின்றீர்களோ அத்தனை விஷயங்களுமே நல்ல விஷயங்களாக நடக்கக்கூடியது இருக்குது. உங்கள் வீட்டில் ஒரு சுப காரியம் என்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னால் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கின்றது. உங்கள் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி, குதூகலங்கள், ஒரு சுப சுப சுபமான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களே. அதே போன்று விரயமும் சுப விரயம் அப்படிங்கிற மாதிரி பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் விரயங்கள் ஆவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது நண்பர்களே. அதை சுப விரயமாக மாற்றிக் கொள்ளுங்கள், சுப விரயமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தொழில் சாணம் என்ன சார், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், நல்லா வந்து எனக்கு வந்து லாபங்கள் வந்துடுச்சு, ஒரு போட்டியாளர் திடீர்னு கொண்டு வந்து நான் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பிஸ்னஸை கொஞ்சம் சரிச்சிட்டாரே, என் பிஸ்னஸில் போட்டியாளர்கள் ஜாஸ்தி ஆகிட்டாங்களே, இன்றைக்கி வந்து எந்த சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து பிஸ்னஸில் நிறைய தொழில் போட்டிகள் அப்படின்ட்டு வந்து அதெல்லாம் குறையும் நண்பர்களே. உங்களுடைய போட்டியாளர்கள் காணாமல் போவார்கள். நீங்கள் சொன்னது தான் விலை. உங்களுடைய ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சார் நான் நிறைய சம்பாதிச்சேன் சார், ஊரெல்லாம் வேணாலும் இந்த அஞ்சு ஆறு வருஷமாக ஒன்றும் பண்ண முடியலன்னு சொன்னவங்களுக்கு திருப்பி உங்களுடைய தொழில் சாணத்தை குரு பார்ப்பதனால் கண்டிப்பாக தொழில் மேன்மையடையும், கண்டிப்பாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வீர்கள், புது பிஸ்னஸ் தொடங்குவீர்கள், நல்ல ஒரு கூட்டு தொழில் தொடங்குவீர்கள் தொடங்குவீர்கள், வாழ்க்கையில் வளம் சேர்ப்பீர்கள். அந்த வேலை தேடிக்கிட்டு இருக்க ஒரு ப்ரொமோஷனுக்காக இது இந்த மே இந்த மேனேஜருடைய தொந்தரவு, சிஇஓ தொந்தரவு தாங்க முடியல, இது எப்பயாச்சும் இந்த டீம் லீடரோட தொந்தரவு எங்கேயாச்சும் மாறி போனாலும் அட்லீஸ்ட் ஒரு டீம் லீடர்னாச்சும் மாற்றுவீங்க. வேலை மாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், அது வளர்ச்சியான மாற்றமாக தான் ஏற்படும், அது ஏற்றமாகத்தான் இருக்கும் நண்பர்களே. ஆகவே தனுசு ராசி தனுசு ராசி நண்பர்களே, ஆறாம் இடத்தில் இருப்பதனால் உடலும் வம்பு வழக்கு ஏதாச்சும் தேவையில்லாத வம்பு வழக்குகள் இருந்தால் சமாதானம் போகுங்கள். இப்போ போய் வீரப்பன் நானா நீனா அப்படின்னு பார்த்துறாதீங்க. தேவையில்லாத விரயங்கள் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். உடல் விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். நான் தனுசு ராசிக்கு சொல்லக்கூடிய ஒரே பலன் வந்து சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். ஆகவே வாக்கிங் போகாதீங்க, வாக்கிங் போங்க, யோகா போகாதீங்க, ஜிம்மு போகக்கூடிய ஜிம்மு போங்க. எதுவுமே பண்ண முடியலனாலும் ஜஸ்ட் ஒரு வாக்கிங், <clears throat> சாயந்தரம் ஒரு உலாவிட்டு வாங்கினாங்க, நல்ல சுவாசத்தை உணருங்கள், நல்ல உணவை உட்கொள்ளுங்கள், உடம்பை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மற்றவனெல்லாம் பொன்னவன் தென்னவன் குரு பகவான் உங்களை நன்றாகவே வாழ வைப்பான், கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வளர்ச்சியும் ஏற்றமும் மிகச் சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. இந்த வகையில் உங்களுக்கான குரு பயிற்சிக்கான பலன்கள் ஒரே விஷயம், இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே வந்து குருவுக்கு முதல் பீடமாக இருக்கின்றது, குருவுக்கு முதல் அம்சமாக இருக்கின்றது தனி சந்நிதியில் குடியிருக்கக்கூடிய சரித்திரத்தில் ச அந்த காலத்திலிருந்து சொல்லக்கூடிய அற்புதமான பரிகாரம் என்னவென்று கேட்டால், குரு பகவான் வியாபித்திருக்கும் தென்குடி திட்டை, தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற தென்குடி திட்டையில் குரு பகவான் பயிற்சியானதுக்கு அப்புறம் ஒரு பத்து நாட்குள் குரு பகவான்கிட்ட போய் அங்கே வேண்டிக்கிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒரு அற்புதமான முறையில் என்று வேண்டுதல் அளவுக்கு அங்கே பார்வதி தேவியாரை வணங்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அங்கு நின்று குரு பகவானை உங்கள் ராசிக்கு நிற்பது வந்து குரு பகவானை வணங்கிவிட்டு பார்வதியிட்டையும் வேண்டிட்டு இந்த வருஷம் முழுவதும் எனக்கு உடலையும் ஆரோக்கியத்தையும் நீண்ட செல்வத்தையும் நிறை செல்வத்தையும் நிறை ஆயுளையும் கொடுத்து உடல் வாழ்க்கை உடல் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு குரு பகவான்டையும் பார்வதியார்ட்டையும் அங்கு குடிகொண்டிருக்கும் சிவன் பெருமா சிவபெருமானிட்டையும் வணங்கிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து தியானம் செய்துட்டு வாருங்கள் நண்பர்களே. அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நண்பர்களே. அந்த வகையில் ஜோதிர்லிங்க பரிகாரம் என்று சொல்ல கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கும் சரி உங்களுடைய வாழ்க்கைக்கும் சரி பிறை சூடைய பிறை சூட்டிய மன்னவனாகிய கங்கைக்கரை மன்னனாக விளங்கி கொடுக்கிற காசி விஸ்வநாதர் தான் உங்களுடைய ஜோதிர்லிங்கத்தில் பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் உங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு ஜோதிர்லிங்க நண்பர்களே. கண்டிப்பாக பன்னெண்டாம் இடத்துக்கு குறிப்பாக க நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆன்மீக யாத்திரை செல்வீர்கள். அதுவும் காசி யாத்திரையாக இருந்தால் ரொம்ப நன்றாக இருக்கும். காசி சென்று தங்கி கங்கையில் மூழ்கி சிவனை வழிபட்டு விட்டு அங்கு பாதாள லிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பெருமாள் வழிபட்ட ஆதி லிங்கேஸ்வரர் இருப்பார். அதையும் வணங்கிவிட்டு வாருங்கள் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை வளமாக்கும். தனுசு ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியில் குரு பயிற்சிக்கு அப்புறம் வா வாழ்க்கையில் ஒரு தடையாக செல்ல வேண்டிய ஒரு இடம் காசி, காசி, காசி. காசிக்கு சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் சுவாசம், உங்களுடைய உங்களுடைய லட்சியம் எல்லாமே உயர்ந்ததாக இருந்து வாழ்வாங்கி வாழ்வீர்கள். எல்லா வளமும் நலம் பெற்று பரிபூர்ண செல்வத்துடன் வாங்கல உங்களுடைய ஆசை ஆசீர்வதிக்கின்ற நண்பர்களே. இது போன்று இன்னும் அற்புதமான பதிவுகளைக்கான நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதிர்லிங்க யாத்திரைக்கு நம்முடைய AMIRTHAHARA சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். வருடம் முழுவதும் ஜோதிர்லிங்க யாத்திரை செய்து கொண்டிருக்கின்றோம். பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தையும் தமிழ்நாட்டில் முதன் முதலாக அத்தனை இடத்திலும் தியானம் செய்ய வைத்து அத்தனை இடத்திலும் சிவதீட்சைகள் கொடுத்து அற்புதமான பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வரவேற்பு நண்பர்கள் கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு வாருங்கள். வாழ்த்துக்கள். வாழ்கவளமுடன். வாழிய.